Hi dears, welcome to my channel. Free class மெஹந்தியில் இன்றைக்கி கிளாஸ் twelve பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, குட்டி குட்டி பார்டர் டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக போடுற இது வந்து பேசிக் கிளாஸ்ன்றதுனால சிம்பிளாக நம்ம பார்டர் டிசைன் எப்படி போடுறோன்றதை பார்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு சிங்கிள் லைன் போட்டு அப்புறம் டபுள் லைன் கொடுத்து அதை போல்டு லைன் ஆக்கி அதுக்கு மேலே ஒரு லேயர் ஆஃப் ஹம்பு போட்டிருக்கேன். ஒரே ஒரு லேயர் மட்டும் ஹம்பு போட்டு அதுக்கு மேலே இப்போ போடுறல அது வந்து ரவுண்டு மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை போடுவோம்ல, அந்த மாதிரி ரவுண்டு போட்டு அது ஒன்று விட்டு ஒன்று ஃபில் பண்ணியிருக்கேன். அப்படி பார்த்தா இன்னும் நல்லா இருக்குன்றதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே சுருள் டிசைன் போட்டிருக்கேன். இதோட கிளாஸஸ் எல்லாமே தனித்தனியாக நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. யாராவது பார்க்கலன்னா நீங்கள் அந்த சே அந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கோங்க. லைன்ஸ் எப்படி போடுறது, ஹம்ப் எப்படி போடுறதுன்றது எல்லாமே நான் தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது க டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. நார்மலாக நான் சொல்லியிருக்கோம்ல, இது முன்னாடி நம்ம நிறைய கிளாஸ் பார்த்துருக்கோம். ஒரு சுருள் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஹம்பு போட்டு அதுக்கு மேலே பெருசாக ஒரு அதுக்கு மேலே பெருசாக ஒரு ஹம்பு போட்டுக்கிட்டோம். இது வந்து இப்போ சிங்கிளாக பார்க்குறதுக்கு நல்லா இல்லை, அதாவது பார்டர் டிசைன் மாதிரி தெரியலன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கு மேலே ஒரு லைன் போட்டு அதை நம்ம போர்டு லைன் ஆக்குறோம். இதை போர்டு லைன் எப்படி ஆக்குனீங்க? இது வந்து போர்டு லைனும் சொல்லலாம், ஃபில்லிங் டிசைன் சொல்லலாம். போர்டு லைன்றதை விட ஃபில் பண்ணோம். இப்போ நம்ம வந்து அந்த ஹம்ப் பெருசாக போட்டோம்ல, அதையும் அதுக்கு மேலே உள்ள ஒரு லேயர் போட்டோம்ல, அதையும் நம்ம ஃபில் பண்ண தான் செஞ்சோம். அது போல்ட் லைன் கொடுக்கல, சாரி ஃபார் மிஸ்டேக். நம்ம எப்படி ஃபில் பண்ணுறோன்னா, நம்ம ஒரு டிசைன் கொடுத்துருக்கோன்னா அந்த டிசைனுக்கு மேலேயே ஃபஸ்ட்டு நல்லா டார்க்காக ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணும்போது ஷேட் பண்ணாதீங்க, அழுத்தி அதுக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்து ஃபில் பண்ணுங்கள். இது நிறைய கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. நீங்கள் போடும்போது உங்களுக்கு கோன் ஏதாவது ஒரு இடத்துல பிரேக் ஆகுதுன்னா கோனோட டிப்பு தான் கண்டிப்பாக ப்ராப்ளமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம தம் ஃபிங்கர் வச்சு ஒரே ப்ரெஷர் கொடுக்காம விட்டுருப்போம். ஸோ கோனோட
கோனோட டிப்பை க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஒரு டாட் கூட நம்ம எப்படி வைக்கணுன்றத நம்ம வந்துட்டு தனித்தனியாக சேனல்ஸில் கிளாஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கிளாஸ்லாம் கூட புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா அந்த சேனல் அந்த கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இதில் வந்து டப் ஃபோர் லைன் போட்டிருக்கேன். ஏன்னா உள்ளே உள்ள ஒரு லைன் வந்து நமக்கு போல்ட் லைனாக வேணுன்றதுக்காக. ஸோ லைன்ஸ் போடும்போது நீங்கள் எப்படி போடுவீங்களோ அதே ம மெத்தடில் போடுங்க. இதில் வந்துட்டு ஒரு ஆஃப் ரோஸ் பெட்டல்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரோஸ் பெட்டல்ஸ் எப்படி போடணும்னா, நம்ம இப்போ மேலே ஒரு எம்மு போட்டோம்ல ஃபஸ்ட்டு அந்த சுருள் டிசைனுக்கு மேலே, அது வந்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கக்கூடாது. ஒரு டிசைன் போட்டு அதுக்கு மேலேருந்து இன்னொரு ஹம்பு போ மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? ஹம்பு மாதிரி கொண்டுட்டு வந்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு ரோஸ் பெட்டல்ஸ்க்கான டிசைன்ஸ் இது வந்துட்டு.
ஸோ உள்ளே போட்டுட்டு ஷேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நார்மலாக இருந்தால் பார்க்க நல்லா இருக்காதுன்றதுக்காக ஷேட் பண்ணிக்கோங்க. ஷேடிங்ஸ்க்கும் நான் வந்துட்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் எப்படி எப்படி ஷேட் பண்ணணுன்றதுக்கு. ஸோ அது யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் பார்த்துக்கோங்க, எப்படி எப்படி ஷேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளைனாக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அதை நம்ம பார்டர் டிசைன் சொல்லியிருக்கோம்ல, இது வந்து நம்ம கை ஸ்டார்ட் பண்ணுறோம்ல அந்த இடத்துல போடலாம். ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்கிற பார்டர் டிசைன். நீங்கள் வந்துட்டு எந்த இடத்துல யூஸ் பண்ணணும், எப்படி என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சும்மா நம்ம நம்ம வந்து அந்த இடம் ப்ளைனாக தெரியக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் ஒரு டாட் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு விங்ஸ் டிசைன் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு டாட் வச்சுட்டு மேலே கீழே கிராஸ் கிராஸாக போட்டு போடணும்ல. இதோட கிளாஸ் வந்து நம்ம கிளாஸ் ஃபோரில் நடத்திருக்கோம். ஸோ போட்டுட்டு இந்த சைடு ஒரு இலை மாதிரி வரைஞ்சி அதை ஃபில் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு என்ன க்ரியேட்டிவிட்டி தோணுதோ அந்த மாதிரி பார்டர் டிசைனில் போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான டிசைன்ஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். So one or two times try பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ கோனோட டிப்பு வந்துட்டு சரியாக வரல, அதனால தான் எனக்கு இவ்வளோ பிரேக் ஆகுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, நான் போன தடவை யூஸ் பண்ண கோன் தான் நம்ம கிளாஸ் லெவனில் பார்த்தோம்ல அந்த கோன் தான். அந்த டிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக ஸ்டார்டிங்கில் நல்லா வந்துட்டே இருந்துச்சு, இடையில கோன் ரொம்ப பிரேக் ஆகிட்டே இருந்துச்சு, ஏன் தெரில. இதில் என்ன டிசைன் பார்க்க போகிறேன்னா, இப்போ நம்ம போடுறது வந்துட்டு ஃபில்லிங் டிசைன். ஒரு ஃபில் பண்ணுவோம்ல, ஒரு டிசைன் கொடுத்து அது எப்படி ஃபில் பண்ணுறதுன்றது. இந்த ஃபஸ்ட்டு கிளாஸில் இப்போ நான் மேலே சொன்னல, நம்ம ஒரு பெரிய ஹம்பு மாதிரி போட்டோம், அந்த இடத்த எப்படி ஃபில் பண்ணணுன்றது அந்த ஃபில்லிங் டிசைன் தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதுவுமே ஒரு நம்ம ஃபோர் லைன் கொடுத்துட்டு நடுவில் உள்ள லைனை வந்துட்டு என்ன பண்ணிடுவோம்னா போல்டு லைனை ஆக்கிடுவோம். போல்டு லைன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிளாஸ் ஒன்ல இருக்குது. ரெண்டு லைன் கொடுத்துட்டு அந்த ரெண்டு லைன் கடையில் வந்துட்டு ஒரு லைனை ஒரு ப்ரெஷர் கொடுத்து லைன் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஃபில்லிங் டிசைன் போடுறோம் அப்படின்னா அதிகமாக வந்துட்டு அதில் டிசைன்ஸ் மட்டும்தான் இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம அதிகமாக உங்களுக்கு என்னென்ன டிசைன் தோணுதோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ போடுறோம்ல, இது வந்துட்டு ஒரு சிக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வர போட வரல அப்படின்னா ரொம்ப ஈஸியான டிசைன்ஸ் தான், ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபில்லிங் டிசைனில் நல்லா நிறைய ஃப்ளவர்ஸ் அங்கனங்கன வரைஞ்சிட்டு உங்களுக்கு எங்கேயாவது குட்டி குட்டியாக இடம் ரொம்ப ப்ளைனாக தெரிஞ்சுன்னா அதில் ஒரு டாட் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு விட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நான் எனக்கு என்னென்ன டிசைன் தோணுதோ அதை ஃபுல்லாக நான் வரைஞ்சிட்டேன். ஃபில்லிங் டிசைன்னா இதுதான். ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன டிசைன் தோணுதோ எல்லா டிசைனையும் நீங்கள் உள்ளே வரைஞ்சிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் கேப் தெரியுதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டுட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கு வந்துட்டு நீட்டாக இருக்கும். இப்போ ஃபில்லிங் டிசைன் நம்ம எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஃபில் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த பார்டர் நம்ம வரைஞ்சிருக்கோம்ல அதுக்கு மேலேயே தான் ஃபில் பண்ணணும். அதுக்கு மேலே நல்லா ஃபஸ்ட்டு போல்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மீதி உள்ள இடத்த ஃபில் பண்ணணும். ஸோ ஃபில்லிங் டிசைனில் எப்பயும் நம்ம பார்டருக்கு மேலே ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும். ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம முன்னாடியே நம்ம எல்லா இடத்துலையும் ஷேட் பண்ணி ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம போட்டிருக்க டிசைன் வந்து தெரியாமல் போயிடும். நான் ஃபில் பண்ணும்போது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்துட்டு கோன் ப்ரெஷர் பண்ண தான் செய்கிறேன், ஷேட் பண்ணல. கோன் ப்ரெஷர் பண்ணியே நான் வந்து கையை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஷேட் பண்ணுற மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். பட் யாரும் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. நம்ம டிசைன் மேலே கொடுத்துட்டு ஃபில் பண்ணாதான் அந்த ஃபில்லிங் டிசைன் வந்து கரெக்டாக தெரியும். இது இப்போ உடனே போடுறதுனால இப்படி இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு அதே மாதிரி மேலே எப்படி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி கீழே ஒரு லைன் கொடுத்துருங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னா, கோன் வந்துட்டு செலோடேப் நான் வந்து ஒழுங்காக போடலையா என்னன்னு தெரில. பட் நம்ம ரொம்ப ஓவர் தம் ஃபிங்கர் வச்சு அழுத்தி ப்ரெஷர் கொடுக்குறதுனால அந்த டேப்பை விட்டு கோன் ஃபுல்லாக வெளியே லீக் ஆக ஆரம்பிச்சிட்டு என்னோட கையை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கையை காட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி அது லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னால் கோனை வந்து சரியாக பேலன்ஸ் பண்ணி வரைய முடியலை. எப்படி அது வெளியே லீக் ஆகிட்டே இருக்கிறதுன்றதுனால என்னால் கோனை வந்து சரியாக பேலன்ஸ் பண்ணி வரைய முடியல. ஸோ நான் வீட்டில் பண்ண என்னோடய ஆர்கானிக் கோன் எடுத்தே நான் வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எதுக்கு ஆர்கானிக் கோன் இதில் யூஸ் பண்ண மாட்டேன்னா, நம்ம ஒன் டே யூஸ்ஃபுல்காக தான் இது வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு ஆர்கானிக் கோனுன்றது வந்து இப்போ நம்ம அக்ரலிக் ஹேண்டு நான் சொன்னேன்ல, இப்போ ரீசெண்டாக அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதில் யூஸ் பண்ணால் கூட நமக்கு ஒரு ஸ்டைன் இது பிடிச்சிருன்றதுனால ஒரு ரீசனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது பேப்பரில் தான் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சிங்கோன் யூஸ் பண்ணுறேன். மித்தபடி சிங்கோன் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் சிங்கோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, எல்லார் கைக்கும் வந்து சிங்கோன் வந்து ஒத்துக்கிடாது. நம்ம வந்து ஒரு பிரைட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அது வந்து எல்லார் கைக்கும் சிங்கோன் ஒத்துக்காது. அதனால அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி ஆகலாம். அதனால தான் நம்ம சிங்கோன் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஆர்கானிக் கோன் நம்ம வீட்டில் பண்ணுற கோனுன்னா அவங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட் எதுவுமே வந்துட்டு சைடு எஃபெக்ட் எதுவுமே ஆகாது. ஸோ அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறது. நான் திருப்பி அந்த லீக் ஆகிற இடத்துல செலோடேப் போட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரோல் பண்ணி காட்ட சொல்லி கொடுத்தல, அது எப்படி ரோல் பண்ணணுமோ அந்த மாதிரி கிராஸாக வச்சு ரோல் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. நான்
இப்படி டேப் சுற்றுனதுக்கப்புறம் எனக்கு ஓரளவு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ரொம்ப லீக் ஆகலை.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பீகாக் டிசைன் பார்க்கலாம். இதில் என்ன பண்ணோன்னா, நம்ம கையில் வந்துட்டு ஒரு மலை ஷேப்பில் போடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம எப்படி பண்ணலான்றதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இப்படி போட்டு காட்டியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முக்கோணம் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு நான் இது எல்லாமே தனித்தனி கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம்ல, ஸோ அதை வச்சு தான் நான் உள்ளே க்ரியே க்ரியேட்டிவாக நான் போட்டிருக்கேன். ஒரு ரவுண்ட் போட்டு அதுக்குள்ளே வந்து பாக்ஸ் மாதிரி ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிட்டு உள்ளே உள்ள அந்த பாக்ஸ் வந்து ப்ளைனாக இருந்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக நம்ம குட்டி குட்டியாக ஒரு டாட்டு நல்லா லாங் ப்ரெஷர் கொடுத்து உள்ளே குட்டி குட்டியாக ஒரு டாட் வச்சுக்கலாம். இப்போ இந்த முக்கோணத்தில் நான் வரைகிறேன்ல, ரைட் சைடு வந்துட்டு நம்ம மாங்காய் மாதிரி போடலாம். பீகாக் நெக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் மாங்காய் டிசைன் நம்ம சுருள் கொண்டு வருவோம்ல, அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பீகாக் நெக் மாடல், சிம்பிளாக இருக்கிற பீகாக் நெக் மாடல்ஸ் தான். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லைனாலும் ஓரளவு பீகாக் நெக் மாதிரி இருக்கும். நெக்குக்கு வந்து கழுத்து எப்பயுமே இப்போ நம்ம மாங்காய் டிசைனை நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம டிசைன் கொண்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ஃபில் பண்ணலாம் அந்த இடத்துல. பட் இது பீகாக் நெக்குன்றதுக்காக அந்த இடத்துல மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டு அதோட வாய் நான் எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, லைட்டாக நீளமாக முக்கோணம் எப்படி இருக்கும் சின்னதாக அந்த மாதிரி போட்டு உள்ளே நம்ம என்ன டிசைன்னாலும் கொடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு டாட் வச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு லைன் போட்டு இந்த மாதிரி சிம்பிள் டிசைனாக கொடுத்துருக்கேன்.
இது ஒரு பெரிய டிசைன் மாதிரி தெரியும்டா. ஸோ நல்லா ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பேப்பர் பத்தலைன்னா கூட இன்னொரு பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ போடுற டிசைன்ஸ் கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா நீங்களும் பெருசாக வரைங்க. பேப்பர் பத்தலைன்னா இன்னொரு பேப்பரில் கூட தனித்தனியாக இப்போ போடுற டிசைனும் இன்னொரு டிசைனும் பெருசாக தான் இருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து லைட்டாக உள்ளேருந்து எடுத்து கொஞ்சம் அதோட கழுத்து மட்டும் பெருசான மாதிரி இது ஒரு டிசைன். இதுக்கு உள்ளே நீங்கள் எந்த நாளும் ஃபில் பண்ணிக்கலாம். உள்ளே வந்துட்டு நான் ஃபில் பண்ணியிருக்க மாதிரி தான் ஃபில் பண்ணணும்னு கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த டிசைனில் கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், எல்லாரும் எல்லாரும் ஒரே மாதிரி பண்ண மாட்டீங்க. நான் போடுறது யாருக்கும் கஷ்டமாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒன்று போல் வராதுன்றதுக்காக ஒரு சைடு என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டாக பிரித்து அதில் ஒரு சைடு ஃபுல்லாக சுருள் டிசைன் கொடுத்துட்டேன். இன்னொரு சைடு என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி ஒரு அந்த சைடும் இந்த சைடும் இதாகிற மாதிரி கோடு கோடாக போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு கோடு போட்டு ப்ளைனாக விட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் போட்டு ரெண்டு கோடு போட்டு என்ன பண்ணிட்டேன்னா அது போல்டு லைனாக மாற்றிட்டேன். அப்படிங்கும்போது நல்லா ஃபேஸ் இருக்க மாதிரி தெரியும். அதுக்கும் இதுக்கும் இடையில ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி போட்டிருந்தோன்னா அது அவ்வளோ நீட்டாக தெரியாது. அதனால டூ லைன் கொடுத்து போல்டு லைன் ஆக்கி கொஞ்சம் அதுக்கு அந்த டிசைனுக்கும் அடுத்து போடுற டிசைனுக்கும் நல்லா கேப் இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ லெஃப்ட் சைடு நம்ம வந்துட்டு அதே மாதிரி பீகாக் டிசைன் வரைய போகிறோம். நீங்கள் நான் வந்து கேமராவில் தெரியணுன்றதுக்காக அப்படி இருந்தும் கூட லைட்டாக தான் பேப்பரை திருப்பியிருக்கேன். நீங்களும் பேப்பரை முடிஞ்ச அளவு திருப்பாமல் வரைஞ்சி பாருங்கள். ஏன்னா நம்ம ஒருத்தங்க கையில் போடும்போது நம்ம பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கையை வந்து நம்மளால் திருப்பிக்க முடியாது.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இப்படி ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ பண்ணுறது கிளாஸ் தான் பண்ணுறோம், அதனால் நீங்கள் திருப்பி வரைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன் அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது காரணம் என்னன்னா, நம்ம ஒரு கையில் வரையும் போது அந்த மாதிரி திருப்பி திருப்பி வரைய முடியாதுன்றதுக்காக தான். இந்த நெக்கில் வந்துட்டு டபுள் லைன் கொடுத்து ஹம்பு கொடுத்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டேன். போன நெக்கில் வந்துட்டு ஒரு டாட் வச்சு ரெண்டு லேயர் கொடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். பீகாக்கோட நெக்கு எப்பயுமே ஸ்டார்டிங்லேருந்து அந்த லைட்டாக பெண்ட் ஆகிற இடம் வரைக்கும் நல்லா ஃபில் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து நெக்கு மாதிரி கொஞ்சம் பார்க்குறதுக்கு தெரியும். அந்த மாதிரி ஹம்ப் போட்டு உள்ளே வந்துட்டு டபுள் லைன் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி கோடு மாதிரி போட்டுக்கிட்டேன்.